Ready sir.
Tamil Nadu வணிக சங்கங்களின் பேரமைப்பின் வருகின்ற 41வது மாநில மாநாடு மதுரையில் வணிகர் விடுதலை முழக்க மாநாடோடு பேரிலே தலைப்பிலே நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் பல்வேறு பிரகடன தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம். குறிப்பாக வணிகர்கள் கடுமையாக அச்சுறுத்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தினம் தினம் இன்று வணிக வரித்துறை மூலமாக ஜிஎஸ்டியிலே பல்வேறு குளறுபடிகளை சந்தித்து அவ்வப்போது அபராத தொகை என்பது தன்னுடைய தகுதியை மீறி பணம் கட்டக்கூடிய நிலைக்கு வியாபாரிகள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற்றிட வேண்டும், இந்த ஒருமுனை வரியாக மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று மத்திய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை நேரடியாக சந்தித்து எங்களுடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இருக்கிறோம். ஏன்னா குறிப்பாக தென்னகத்திலே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது ஒரு மாத காலம் அந்த கணக்கை காட்டுவதற்கு அவகாசம் கேட்டு மாநில நிதியமைச்சர் சந்தித்த பொழுது அதை மத்தியிலே நாங்கள் கேட்டுதான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அதற்கு கூட 7 நாட்கள் தான் கொடுத்தார்கள். ஆகவே இது போன்ற நிலைகளில் அரசு வருங்காலத்தில் பேரிடர் பிரச்சனைகளிலே தீர்வு காணக்கூடிய வாய்ப்பை மாநில அரசுக்காவது அதிகாரத்தை வழங்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதே போன்று இன்று அரசு துறை அதிகாரியுடைய லைசன்ஸ் முறை, கட்டிட உரிமையாளர்கள் வரி கட்டி அந்த லைசன்ஸை, அந்த ரசீதை கொடுத்தால்தான் லைசன்ஸ் தருவோம் என்ற தீர்வை அரசு துறை அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை உடனடியாக மாற்றிட வேண்டும் என்பதை மாண்புமிகு துறையினுடைய அமைச்சர் அவர்களை ஆனால் அதிகாரியும் கூட அவர் சொல்லியும் பல மாவட்டங்களிலே அரசு துறை அதிகாரிகள் அந்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு மறுத்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அது மறுசீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். ஆகவேதான் தமிழகம் முழுவதும் லட்சோப லட்சம் வணிகர்களை திரட்டி, குறிப்பாக வேலூர் மண்டலத்தின் சார்பாக 25,000 வணிகர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள். அந்த மாநாடு ஒரு திருப்புமுனை மாநாடாக, தேர்தல் ஏப்ரல் 19இலே நடைபெற இருக்கிறது. தேர்தல் முடிந்தவுடன் மே 5இலே மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. ஜூன் 4இலே தேர்தல் யார் வெற்றி பெற்றார் என்று அறிவிப்பு வர இருக்கிறது. இடைப்பட்டதிலே மாநாடு. இந்த மாநாடு பல லட்சம் வணிகர்களை திரட்டி அந்த மாநாட்டுடைய வெற்றி மகாந்திரமாக வரும் அரசு எங்களை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அரசு அமைய வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
தேர்தல் தமிழகத்தினுடைய தேர்தல் அதிகாரியை சந்தித்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நேற்று ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக 50,000 ரூபாய் மட்டும்தான் பணம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை மாற்றம் செய்து குறைந்தபட்சம் 2 லட்சம் ரூபாய் எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பை தரப்பட வேண்டும். ஆனால் அரசு துறை அதிகாரிகள் நேற்றே வாகன சோதனையில் ஈடுபட்டு விட்டார்கள். அதை செய்கின்ற அரசு துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் அதே போன்று வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதையும் அந்த வகையில் ஆழமாக பணியாற்றி தடுத்து நிறுத்திட வேண்டும். 100% மக்கள் வாக்களிப்பதற்கு தமிழ்நாடு வணிக பேரமைப்பு அதிவிரைவில் சென்னை திருவல்லிக்கேணியிலே ஒரு விழிப்புணர்ச்சி பேரணி நடத்த இருக்கிறோம். 100க்கு 100% வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அதே போன்று வணிகர்கள் ஓட்டை விற்பதில்லை என்ற வாசகத்தையும் வெளியிட இருக்கிறோம். இதை மக்கள் புரிந்து கொண்டு நாளை ஜன வாக்களிக்க வேண்டும். அதே வேளையிலே தன்னுடைய வாக்கை விலைக்கு விற்பனை செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறோம்.
வேலூர் மாநகராட்சியில்
வரி அதிகமான ஏற்றம் பல்வேறு மாவட்டங்களில் வேறுபடுகிறது. இதை சீரமைத்து மறு சீராய்வு செய்து முறையாக இன்று 3 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு 5% வரி உயர்த்துறோம் என்று சொன்னால் பரவாயில்லை. ஒட்டுமொத்தமாக ஏற்றுகின்ற பொழுது ஒரு பெரிய பிரச்சனையை மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நிறைய திருமண மண்டபங்கள்லாம் மூடிட்டு வேற தொழில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த வரி கட்ட முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கனிவான பார்வைக்கு எடுத்து சென்று அவர் மறு ஆய்வு செய்து சீரமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
கொண்டு வராரு.
பன்னாட்டு நிறுவனங்களை எதிர்க்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க டி மார்டின், இது மும்பை இந்திய நாட்டை சேர்ந்தது. இதே போன்று லூல்மால் கேரளாவை சார்ந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறோம், இதே தொழிலை கேரளாவில் நாங்கள் ஆரம்பிக்க முடியாது. கேரளா மாநில அரசு எங்களுக்கு அந்த வழிவகை செய்ய மறுக்கிறது. ஆனால் அவர்கள் இங்கே வந்து கால் ஊன்றி வணிகத்தை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இது நாளை வருங்காலத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற வணிகர்கள், லட்சக்கணக்கான வணிகர்கள் வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது. அதை ஆன்லைன் ட்ரேடிங் மூலமாக கார்பரேட் செய்கின்ற வணிகத்தை தடை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் ஒரு வார காலம் நீங்க பார்த்திருப்பீங்க, டெல்லியில நாங்கள் சந்தித்து முறையிட்ட பிறகு ஒரு வார காலம் நிறுத்தி வச்சாங்க. ஆனா ஒரு வார காலத்துக்கு பிறகு மீண்டும் அனுமதிச்சுட்டாங்க. இந்த கார்பரேட் கம்பெனிகள் அங்கு மத்திய அரசு இடத்துல எந்த முறையில் இருக்கிறார்கள் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். நிர்வாகிகள் பங்கேற்கிறார்கள், தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த வணிகர்களும் அங்கு பங்கேற்கிறார்கள்.
தமிழகம் முழுவதும் வணிகர்கள்
பெயர் பலகை தமிழ்ல இன்னும் வைக்கவே இல்லையா வணிகர்கள் பாதி பேர் கூட செய்ய மாட்டாங்க.
இல்லை, அதாவது நீங்க முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, கார்பரேட் கம்பெனிகள். நீ உள்நாட்டு வணிகர்கள் முழுமையாக வியாபாரம் செய்கின்ற பொழுது பெயர் பலகை தமிழாக்கத்தில் இருந்துச்சு, அதுல விலாசமும் இருக்கும். ஆனா கார்பரேட் கம்பெனிகள் என்று நுழைந்ததோ அப்பதான் ஆங்கிலத்தில் பெருசா வைக்க தொடங்கினாங்க. இதை மாற்றுவதற்கு மரியாதைக்குரிய துறையினுடைய அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் தலைமையிலே நாங்கள் சென்னையிலும் ஈரோட்டிலும் பல்வேறு மாவட்டங்களிலே தொடங்கி இருக்கிறோம். அந்த பணி மாநாட்டுக்கு பிறகு சூடுபிடித்து தமிழகம் முழுவதும் தமிழ் பெயர் பலகை இருக்கும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சருக்கு கவனத்துக்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். பல்வேறு இடங்களில்
வேலூரில் ஒரு ஜுவல்லரி ஓனரும் சமீபத்தில் தாக்கப்பட்டார். இப்போ வணிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சமயத்தில் முதலமைச்சர் உங்களோட பாதுகாப்பு குறித்து எதனா வலியுறுத்துறதுக்கு?
கட்டாயமாக வணிகர்கள் பாதிக்கப்படுவதை, தாக்கப்படுவதை ஏன் நீங்க கூடுவாஞ்சேரியில ஒரு மருந்து வணிகர் இந்த மாமூல் கொடுக்கவில்லை என்பதற்காக வெட்டி சாய்க்கப்பட்டதை நாங்கள் மாபெரும் ஒரு போராட்டம் நடத்தி காமிச்சிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறோம். இதைதான் இந்த மே 5 மாநில மாநாட்டிலே பிரகடன தீர்மானத்திலே வணிகர்களுக்கு ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்ற வேண்டும் கோரிக்கையை தமிழ்நாடு வணிகர் பேரவைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. தேர்தலிலே அனைத்து அரசியல் கட்சிக்கும் எங்களுடைய கோரிக்கைகளை வாங்கியிருக்கிறாங்க. யார் யார் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து எதை எதை எங்களுக்கு செய்து தருவோம் என்று எழுத்துப்பூர்வமாக எந்த அரசியலை தருகிறார்களோ அதற்கு பிறகு ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுடைய முதன்மையான கோரிக்கைகள் அப்படி என்ன சார்?
அதாவது இப்ப ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு குளறுபடிங்க, இன்புட்டு அவுட்புட்டுன்னு ஒன்று வச்சிருக்கோம். இதை தாண்டி நாங்கள் பொருள் வாங்குகின்றவர்கிட்ட அவர்கிட்ட நாங்கள் ஜிஎஸ்டியை அவர் கெட்டிட்டாரான்னு நாங்கள் கண்காணிக்கிறோம். இப்போ எங்க வணிகத்தை பார்ப்பதற்கு எங்கிட்ட ஆள் கிடைப்பது மிக அரிது. நீங்களாம் கடைகளை பார்த்துருப்பீங்க, முன்னாடி வேலைக்கு ஆள் வேண்டாம்ங்கிற போர்டு கடந்த காலங்களில் இருந்தது. இப்ப எல்லா கடைகளிலுமே வேலைக்கு ஆள் வேண்டும் என்று சொல்றோம், வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைக்கல. ஆனால் இதை விட்டு விட்டு ஒரு ஜிஎஸ்டி அவர் பணம் கட்டிட்டாரா, இவர் இன்புட் எடுத்தாச்சா, இவர் அவுட்புட் எடுத்தாச்சா என்று பார்ப்பதற்கு எங்களால் இயலாத காரியமா இருக்கிறது. நாங்கள் எல்லாம் சொல்றோம், எல்லா பொருளுக்கும் வரி போடு, வரி விலக்கே வேண்டாங்க. ஆனால் எல்லா பொருளுக்கும் வரி போடு, ஆனால் வரி எளிமையாக இருக்கப்பட வேண்டும். 18, 28, 12 என்று இருந்தால் வரி ஏய்ப்பு கட்டாயமாக இருக்கும். இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் வரி விலக்கு வேண்டும், வரி குறைப்பு வேண்டும். அதை ஒருமுனை வரியாக அரசு அனுமதிக்க வேண்டும் என்பதை தமிழக அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் தரப்பட வேண்டும். தமிழ் நாடு முழுவதும் உள்ள மாநில அரசு தமிழ்நாடு வணிக பேரவைப்பு அந்த கோரிக்கையை வலியுறுத்தி டெல்லியிலே புதிய அரசு அமைந்த பிறகு கோரிக்கை மனு தர இருக்கிறது. தவறுகின்ற பட்சத்தில் மாபெரும் பேரணியை அங்கு நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக சார்ந்து தான் அந்த வணிகர் சங்கம் உங்கள் அமைப்பு இருக்கிறதா ஒரு பேச்சு சொல்.
எடப்பாடி பழனிசாமியே சொல்லியிருக்காரு.
அதாவது எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அவங்கள சந்திச்சோம். பல்வேறு கோரிக்கைகளில் அவர்கள் சந்திச்சிருக்கோம், அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அப்ப நாங்க அந்த அரசு சார்ந்தவர்கள் அல்ல. தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகின்ற பொழுது அவங்களை சந்திக்கிறோம். அதனால அவங்க நாங்க திமுக அரசு என்று சொல்ல முடியாது. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஜாதி, மதம், அரசியல், மொழிக்கு அப்பாற்பட்டவர்கள். யார் முதலமைச்சரானாலும் அவர்களை சந்திப்போம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது அதிகமாக சந்திச்சிருப்போம். கடந்த முதலமைச்சர் செல்வி அம்மையார் ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது சந்திக்கிற வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். அதனால் இந்த குற்றங்களை சொல்லுவாங்களே தவிர தமிழ்நாடு வணிக சங்க யார் ஆட்சியிலே இருந்தாலும் அவர்களை சார்ந்திருப்போம். அப்பதான் வியாபாரிகளுக்கு நன்மை செய்து கொடுக்க முடியும். அதே போன்று வணிக நல வாரியம் 10 ஆண்டுகளாக முடக்கப்பட்ட வணிக நல வாரியத்தை தூசி தட்டி எழுப்பி இப்பொழுது ஒரு குடும்ப நல உதவியாக 1 லட்சம் ரூபாய் இருந்த தொகை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 3 லட்சமாக உயர்த்தி இருக்கிறாங்க. அதே போன்று ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் முறையை அது விரைவில் மாற்றம் ஏற்படுத்தி 3 ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் தர்றாங்க. இதை நாங்கள் பாராட்டுறோம். அதே போன்று மத்திய அரசு எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஒரு முறை வரி என்று சொன்னால் டெல்லி வரை சென்று அவர்களை பாராட்ட நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே வணிகர்களுக்கு ஒரு அரசு நன்மை செய்ய வேண்டும், வணிகர்கள் சுதந்திரமாக தொழில் செய்ய வேண்டும். இதற்கு யார் ஆதரவளித்தாலும் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டோம். யாருமே சட்டம் இருக்குன்னா அந்த சட்டத்துல பொருள் வாங்குறோம், 45 நாளைக்குள்ள அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். இது சட்டம் இருக்கு, நடைமுறைப்படுத்தாம வச்சிருந்தாங்க. அந்த சட்டத்துல இப்ப என்ன பண்ற நடைமுறை கொண்டு வராங்க. MSME சம்பந்தப்பட்டவர்கள், அந்த உற்பத்தியாளர்கள் 45 நாள் பணம் வேணும்ன்றாங்க. இது குறுகிய அளவு தான் அந்த கொடுக்கல் வாங்கல் இருக்கும். அதிகபட்சமா 90 நாள் கொடுக்கல் வாங்கல் இருக்கு. எங்களுக்கு உள்நோக்கம் என்னவென்று சொன்னால், இது கார்பரேட் கம்பெனிகள் சாதகமாக இந்த சட்டத்தை எடுக்கின்றார்களோ. ஏன்னா பெரிய சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் அரிசி, பருப்பு, ஜவுளி வாங்குகின்ற பொழுது 90 நாள் வாங்குறாங்க. இவங்க 45 நாளைக்கு பணம் கட்டவில்லை என்று சொன்னால் அது வருமானமாக ஏற்று அதுக்கு இன்கம் டாக்ஸ் கட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அது மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி
முக்கியமான கோரிக்கை லூலு.
தமிழ்நாடு வணிக சங்க பேரவை செய்து கொண்டிருக்கிறது. அதிவிரைவில் அதுக்கு ஒரு ஆப் உருவாக்கப்பட்டு தமிழ்நாடு வணிக மாநில மாநாட்டுக்கு பிறகு அதற்கு ஒரு பெயரை சூட்டப்பட்டு கார்பரேட் கம்பெனிகளை அடுத்து விரட்டுவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சபதம் எடுத்து பணியாற்ற இருக்கிறோம். அதுக்கு தமிழகம் உள்ள அனைத்து வணிகர்களும் ஒத்துழைப்பு தர தயாராகி இருக்கிறார்கள். முதற்கட்டமாக பாண்டிச்சேரியில அதை நடைமுறைக்கு கொண்டு வர இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்யப்படும்.